தமிழகத்தில் மின்சார கட்டணம் உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு போன்ற காரணங்களால் தொழிற்துறை முடங்கி பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டு படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்றி அவதியுறும் நிலையில் புதிதாக தமிழகத்தில் சுமார் இருபதாயிரம் கோடி மதிப்பிலான பத்து பெரிய தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கு முன் வந்த நிறுவனங்களுக்கு நிலங்களை கையகப்படுத்தி தராமலும் சான்றிதழ்களை வழங்காமலும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. அவற்றில் முக்கியமானது சுமார் நான்காயிரம் கோடி மதிப்பிலான விமானத்துறை சார்ந்த தொழிற்சாலைகள், சுமார் பத்தாயிரம் கோடி மதிப்பிலான கப்பல் மற்றும் துறைமுகம் சார்ந்த தொழிற்சாலைகள், சுமார் ஆயிரத்து ஐநூறு கோடி மதிப்பிலான மீன் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள். ஆளுங்கட்சியினர் தொழிற்சாலைகளை தொடங்க இருக்கும் தொழில் நிறுவனங்களிடம் லஞ்சம் கமிஷன் கேட்பது மற்றும் திமுக அரசின் நிர்வாக திறனின்மை போன்றவையே இத்தகைய இழுபறிகளுக்கு காரணம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே தகவல் தொழில்நுட்பத்துறையில் தெலங்கானா போன்ற சிறிய மாநிலங்களிடம் கூட போட்டியிட இயலாத சூழல் உள்ளதாக அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜனே கூறியிருந்த நிலையில் தற்போது இதுபோன்ற தொழிற்சாலைகளும் வேறு மாநிலங்களுக்கு செல்லும் நிலை எழுந்துள்ளது. இதனால் தமிழக இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பறிபோகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.